முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிற மாதிரியே ஐயனார் கோயிலுக்கெல்லாம் முதன்மையான கோயில்னா அந்த சொரிமுத்து அய்யனார் கோயில் தான். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒன்றான பொதிகை மலையோட அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில் தான் சொரிமுத்து அய்யனார் கோயில். இந்த கோயிலுக்கு எப்படி போகலாம், என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குன்னு பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். சொரிமுத்து அய்யனார் கோயிலுக்கு நிறைய சிறப்புகள் இருந்தாலும் மெயினாக ஒரு மூணு சிறப்புகள் இருக்குது. நான் அதை பற்றி சொல்கிறேன். மற்ற கோயில் மாதிரி இல்லாமல் இந்த கோயிலுக்கு செருப்பெல்லாம் காணிக்கையாக செலுத்துவாங்க. அதே மாதிரி சாமி ஆடும்போதும் வெறுமனே ஆட மாட்டாங்க, சங்கிலிலாம் வச்சு ஆடுவாங்க. அது பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த கோயிலில் வேண்டுதலுக்காண்டி நம்ம மணி கட்டினோம்னா அந்த மணியை விழுங்கக்கூடிய ஒரு மரம் இருக்குது. இந்த கோயில் நடைபெறக்கூடிய ஆடி அமாவாசை தினத்தை தவிர மற்ற எந்த நாளில் நீங்கள் கோயில் போனாலும் நம்மளோட ப்ரைவேட் வெஹிக்கிளில் போயிட்டு வந்துடலாம். ஆனால் ஆடி அமாவாசை தினத்துக்கு போகிற பிளான் பண்ணிங்கன்னா கவர்மெண்ட் பஸ் அலாட் பண்ணிருப்பாங்க. அந்த பஸ்ஸஸில் மட்டும் தான் போக முடியும். அகஸ்தியர்பட்டி வீக்கப்புறத்துலேருந்து அலாட் பண்ணிருப்பாங்க. கோயிலுக்கு போகும்போது முதல் இடமா பார்த்தீங்கன்னா பாபநாசம் கோயில் வரும். இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு நம்ம குளிச்சோம்னா பாவம் போகுதுன்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வரும். நம்ம மொத்தமாக.